3 வாரத்துக்கு இருக்கும் சட்டி பானையே.
அப்படியா? கோடீஸ்வரன். ஆடு மேய்க்கிறோன்னு பார்த்தா நம்ம ஆடு மேய்க்கிறோம்னு சொல்லுவான். 50 லாரி வச்சிருப்பான் ஒரு முதல்ல ஓனர். அதை விட ஜாஸ்தியாக சம்பாதிப்பான். ஐயா நல்ல மாதிரி படிச்சு நல்ல மார்க்.
இதே மாதிரி.
இத்தனை சட்னி வேணுமா?
சரி, நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம். எல்லாம் வச்சிருக்கீங்க.
இது களி கிளறேன். இது மீன் குழம்பு வைக்கிறேன். இது வத்தல் வத்தல் 2 கிலோ.
நல்லா வெயிட்டா இருக்கா பாட்டி?
நல்லா வீட்டு அம்மா லேசாக.
ஒரு சட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
120 ரூபா.
120ஆ? குறைச்சு கொடுத்தாரா?
ஆ, குறைச்சி கொடுத்து.
நல்லா இருக்கா மூணு சட்டியும்?
ஆ, நல்லா இருக்கு. வச்சுட்டுமா? ஆ, சட்டி வைக்கிறோமா? சட்டி வைக்கிறோம். ஆ,
ம்.
எண்ணெய் ஊற்றுறோம்.
எதுக்கு பாட்டி எண்ணெய் ஊத்துறீங்க?
சட்டி நல்லா கெட்டியாக இருக்குது. காய்ச்சினா நல்லா இருக்குது சட்டி. அது காட்ட முடியாது. ஆ.
விளக்கெண்ணெய் தான் ஊத்துவீங்களா இல்லை வேற ஏதாவது ஊற்றலாமா?
நான் விளக்கெண்ணெய் எந்த எண்ணெயும் நல்லா ஊற்றல, விளக்கெண்ணெய் நல்லது.
பாட்டி மண் சட்டி வாங்கி நல்லா தீயில வாட்டி நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்றி நல்லா காய்ச்சி வச்சுருக்காங்க. நீங்களும் புதுசாக மண் சட்டி வாங்குனீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி விளக்கெண்ணையோ இல்லை உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அதை ஊற்றி நல்லா கேஸாக இருந்தாலும் சரி இல்லை அடுப்பாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி காய்ச்சிக்கோங்க. சட்டி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்லுவாங்க. இல்லைன்னா அந்த மண் சூட வாசம் அடிக்கும்னு சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பாட்டியோட கருத்து.